அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற 29/1/2025 தேதி நம்மளுக்கு தை அமாவாசை வருகிறது. புதன்கிழமை அன்று வருது. இந்த குறிப்பிட்ட நேரத்துல தர்ப்பணம் கொடுங்கள், பித்ரு தோஷம் நீங்கும், முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அப்பேற்பட்ட உன்னதமான நேரம் என்ன அப்படிங்கிறத பத்தியும், இந்த தை அமாவாசை அன்று முன்னோர்கள் வழிபாடு எப்படி செய்யணும், யாரெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பத்தி ஒரு தெளிவான பதிவா இது இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசை அப்படின்னா பொதுவாக முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதிலேயும் வருடத்தில் 3 அமாவாசை மிகப்பெரிய ஒரு அமாவாசையாக நாம வழிபாடு செய்வோம். ஒன்று புரட்டாசி அமாவாசை, இரண்டாவது ஆடி அமாவாசை, மூன்றாவது தை அமாவாசை. நீங்க மற்ற அமாவாசை நாட்கள்ல முன்னோர் வழிபாடுகள் செய்யாவிட்டாலும் கண்டிப்பா வருடத்தில் வரக்கூடிய இந்த 3 அமாவாசையில நீங்க முன்னோர் வழிபாடு செய்வது ரொம்பவே விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த தை அமாவாசை அன்று முன்னோர் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த தை அமாவாசை அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? தர்ப்பணம் கொடுப்பது. அப்ப நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களுக்காக தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். நிறைய பேர் நதிக்கரைகள்ல, கடற்கரைகள்ல, கோவில்கள்ல போய் தர்ப்பணம் கொடுப்பாங்க. கண்டிப்பா நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே நம் வீட்டில் பல சுப காரியங்கள் நடக்கும், காரிய தடைகள் ஏற்படாமல் இருக்கும். கண்டிப்பா நம்மளுடைய முன்னோர்கள் அடுத்த பிறவி எடுத்திருந்தாலும் எடுக்காவிட்டாலும் நாம் செய்யக்கூடிய கடமைகள்ல ஒண்ணு இந்த தர்ப்பணம் கொடுப்பது. இப்போ யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ அம்மா அப்பா இருவருமே இல்லை அப்படின்னா பையன் தாராளமாக தர்ப்பணம் கொடுக்கலாம். இப்போ அப்பா மட்டும்தான் தவறிட்டாங்க, அம்மா இருக்கிறாங்க, நான் கொடுக்கலாமா பையன் அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக கொடுக்கலாம். அம்மா போயிட்டாங்க, அப்பா இருக்கிறாங்க, அப்பா தர்ப்பணம் கொடுக்குறாங்க, நானும் தர்ப்பணம் கொடுக்கலாமா அப்படின்னா யாராவது ஒருவர் கொடுத்தாலே போதும். இல்ல அப்பா பையன் ரெண்டு பேரும் சேர்ந்தே தர்ப்பணம் தாராளமாக கொடுக்கலாம். பெண்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா கணவன் இருக்கக்கூடிய பெண் சுமங்கலி பெண்கள் யாருமே தர்ப்பணம் கொடுக்க கூடாது, எள்ளும் தண்ணீரும் இறைக்க கூடாது. கணவர் இல்லை அப்படிங்கிறவங்க மட்டும் தர்ப்பணம் கொடுத்து நீங்க எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் தாராளமாக கொடுக்கலாம். சுமங்கலி பெண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்க கூடாது. இதுதான் நியதி.
சரி, இப்ப யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. இப்போ இந்த அமாவாசை எப்ப ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி நம்மளுக்கு இரவு 8:10 ஆரம்பிச்சு 29/1/2025 இரவு 7:21 நம்மளுக்கு நிறைவடைகிறது. பொதுவாக இந்த தர்ப்பணம் கொடுப்பது சூரிய உதயத்திற்கு பின்பாகத்தான் நாம தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். ஏன்னா உத்தராயண காலத்துல வரக்கூடிய முதல் அமாவாசை இதுதான். ஏன்னா நம்மளுக்கு மார்கழி மாதம் தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது 3 மணி 4 மணி அதை சொல்வோம் இல்லைங்களா, பிரம்ம முகூர்த்த நேரம் அது. இப்போ இந்த தை தான் அவங்களுக்கு விடியற்காலை பொழுது, அதாவது 6 மணி 7 மணி அப்படிங்கிற மாதிரி விடியற்காலை பொழுது இந்த தேவர்களுக்கு தை மாசம். அப்ப சூரிய உதயத்தை வைத்து நாம கொடுக்கக்கூடிய இந்த தர்ப்பணம் அப்படிங்கிறது கண்டிப்பா மிக மிக விசேஷம். இந்த உத்தராயண காலத்துல நாம முதல் அமாவாசை இந்த தை அமாவாசை. பொதுவாக அமாவாசை அப்படின்னாலேவும் நம்ம காசி கயா இந்த ரெண்டு இடத்துலையும் போய் தர்ப்பணம் கொடுத்து நம்ம வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். எல்லாராலையும் அங்க போக முடியாது. அப்போ இந்த தை அமாவாசை அன்று இந்த குறிப்பிட்ட நேரத்துல நீங்க தர்ப்பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா அவர்களுக்கும் மோட்சம் கிடைக்கும், உங்களுக்கும் பித்ருதோஷம் ஏதாவது இருந்தது அப்படின்னாலும் நீங்கும், முன்னோர்களினுடைய சாபம் நீங்கும், முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஆக அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நேரம் என்ன அப்படின்னா இந்த காசி கயான்னு சொன்னேன். காசியில சிவனை வைத்து தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்வாங்க. கயால பெருமாளை நினைத்து பிண்டம் வைத்து தர்ப்பணம் கொடுப்பாங்க. இந்த ரெண்டு இடங்கள்லையும் தர்ப்பணம் கொடுப்பதற்கு மிக விசேஷம். இந்த அமாவாசை தினத்துல நம்மளுக்கு திருவோண நட்சத்திரமும் வருகிறது. இந்த திருவோண நட்சத்திரம் நம்மளுக்கு எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னா 29ஆம் தேதி நம்மளுக்கு 9:21 இந்த திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. அப்போ இந்த கயாவை நாம நினைத்து, காசி கயாவை நினைத்து 9:21 இருந்து 11:55 வரைக்கும் நாம தர்ப்பணம் கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மிகவுமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நேரமாகும். காலையில நாங்க அதிகாலையிலேயே கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 6 மணிலிருந்து 7 மணி வரைக்குள்ளாக நீங்க தர்ப்பணம் கொடுக்கலாம். இன்னமுமே மிக மிக சிறப்பான ஒரு நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில 9:21 இருந்து 11:55 நீங்க தர்ப்பணம் கொடுத்தீங்க அப்படின்னா சிறப்பான ஒரு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது உங்கள் வீட்டில் துர்மரணம் ஏற்பட்டிருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துர்மரணம் அப்படிங்கிறது சூசைட் அட்டன் பண்ணிக்கிறது, ஆக்சிடென்ட்ல இறந்து போகிறது, வாழ வாழ இறந்து போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலும் சரிங்க, இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கும்போது அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையும். அதே மாதிரி இப்போ நிறைய பேர் ஜாதகத்தில் வந்து முன்னோர்கள் சாபம் இருக்குது, உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க எல்லாருமே இந்த தை அமாவாசை அன்று இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது பித்ரு தோஷம் நீங்கும், முன்னோர்களினுடைய சாபம் நீங்கும், முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஏன்னா நம்மளுக்கு திருவோண நட்சத்திரத்துல கொடுக்கும் பொழுது நாம பொதுவாகவே காலையில தர்ப்பணம் அந்த குறிப்பிட்ட நேரத்துல எள்ளும் தண்ணீரும் இறைத்து நாம தர்ப்பணம் கொடுக்கணும். அந்த எள்ளும் தண்ணீரும் இறைக்கும் பொழுது காசி கயா காசி கயா காசி கயான்னு 3 முறை சொல்லி அந்த ஆலயத்தையும் நம் மனதில் நினைத்து கொண்டுதான் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். காலையில தர்ப்பணம் கொடுத்துட்டு மதியம் 1:30 2 மணி வரைக்கும் நீங்க தாராளமாக படையல் போட்டு முன்னோர் வழிபாடு செய்யலாம். மாலை நேரத்துல வாய்ப்பு இருக்கிறவங்க உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று தீபம் ஏத்திருங்க. அதே மாதிரி மாலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக நீங்க நார்மலாக தினமும் ஏற்றக்கூடிய தீபம் இல்லாமல் முன்னோர்களுக்கான தீபமும் நீங்க ஏத்தணும். ஒரு மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊத்தி சாதாரண பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இது முன்னோர்களுக்கான தீபம். இப்படி தை அமாவாசை அன்று முன்னோர்கள் வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். எப்பேற்பட்ட தோஷமும் நீங்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி.